ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் INBA. இந்த Sunday special என்னென்னா, வில்லேஜிலலாம் இந்த கருவாட்டு குழம்பு வைப்பாங்கல்ல, அதான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. இதுக்கு பேர் சீலா கருவாடு. இந்த கருவாடு வந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிடலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னலாம்னா, மல்லி, மிளகு, ஜீரகம், கொஞ்சோண்டு புளி, வத்தல். இதெல்லாம் ரோஸ்ட் பண்ணிக்கணும். ரோஸ்ட்டு பண்ணி அரைக்கணும். அதோடு சேர்த்து அந்த அரைக்கையை கூட சேர்த்து தேங்காயும் போட்டு அரைச்சிடணும். வெங்காயம் 2 பல் 3 பல் பூண்டு, அப்புறம் தக்காளி 2 தக்காளி. ஒரு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் ஸோ நல்லாயிருக்கும். உப்பு உங்கள் தேவைக்கு ஏற்ப, ஏன்னா கொஞ்சோண்டு தான் போடணும். ஏன்னா கருவாடில் வந்து உப்பு இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் தான் சால்ட் யூஸ் பண்ணணும். இந்த கருவாட்டை நல்லா இப்போ கழுவிக்கணும். இப்போ புளியை ஊற வச்சுக்கலாம். அப்புறம் இது ஊறுறதுக்குள்ளேயும் நம்ம கருவாடெல்லாம் நல்லா கழுவிட்டு வந்துடலாம். கருவாடை 2-3 டைம் கழுவணும். ஏன்னா அதில் உப்பு அதிகமாக இருக்கிறதுனால 2-3 தடவை கழுவணும். இதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எங்கள் அம்மா தான் அடுப்பு பற்ற வச்சு தருவாங்க. இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. குழந்தைங்க வந்து யாருமே அம்மா இல்லாமல் சமையல் பண்ணிடுறாங்க. இப்போ இதை உள்ளே போட்டுக்கலாம். இப்போ நல்லா வறுத்துக்கணும். தேங்காவையும் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. இதை சூடாக ஆறினோடனே நம்ம அரைச்சிக்கலாம். குழந்தைங்க யாருமே அவங்க அம்மா இல்லாமல் அடுப்புக்கிட்ட போய் ஸ்டவ் ஆன் பண்ணி சமையல் பண்ணாதீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். நீங்கள் எது பண்ணணுன்னாலும் உங்கள் பேரண்ட்ஸை கூட வச்சு பண்ணுங்கள். கொஞ்சம் கிராமத்துலலாம் எல்லாமே அம்மியில் அரைப்பாங்க. இங்கே அம்மி இல்லாதனால மிக்சியில் அரைச்சிக்கிறேன். இங்கே பாருங்க, நல்லா மையாக அரைச்சாச்சு. நல்லா மையாக அரைச்சாச்சு. இதை 2 டைம்ஸ் நல்லா கருவாடை ஃபுல்லாக கழுவியாச்சு. இப்போ அதை வந்து நம்ம கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
இது சிம்மில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க. ரொம்ப நேரம் போட வேண்டாம். இப்போ 1 மினிட் போட்டால் போதும். சில பேர் கத்திரிக்காய் சேர்த்தும் பண்ணுவாங்க. எனக்கு கத்திரிக்காய் பிடிக்காததுனால நாங்கள் கத்திரிக்காய் சேர்க்க மாட்டோம். நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியே செய்யுங்க. கருவாடை நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. சீலா கருவாடை வந்து நல்லா கரைஞ்சாதான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ கடுகு போட்டுறணும். இப்போ தக்காளி வெங்காயம் இதெல்லாம் போட்டுறணும். நல்லா இதில் முருங்கைக்காய் இதெல்லாம் சேர்ப்பாங்க. எங்களுக்கு பிடிக்காததுனால நாங்கள் சேர்க்க மாட்டோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவும் எங்களுக்கு பிடிக்காது, அதனால நாங்கள் சேர்க்க மாட்டோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ புளியை நல்லா கரைச்சிக்கிடலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க மசால் கூட இந்த புளியும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போடணும், ஏன்னா கருவாட்டிலேருந்து உப்பு அதிகமாக இருக்கும். அப்புறம் கூட உப்பு இல்லாட்டி நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை இப்போ ஊற்றிக்கலாம். இப்போ எங்கள் அம்மானா ஸ்டவ்வில் வச்சே பண்ணுவாங்க. நான் சின்ன குழந்தனால கீழே வச்சு அந்த மஞ்சள் பொடி இதெல்லாம் அந்த அரைச்சி வச்சது கூட போட்டுக்கிட்டேன். மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி நான் கீழே வச்சு ஊற்றுனேன். எங்கள் அம்மானா ஸ்டவ்வில் வச்சு தான் பண்ணுவாங்க. நான் குட்டி பிள்ளை இல்லை, அதனால். இப்போ கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். எல்லாம் கரெக்டாக இருக்குது. இது நல்லா வத்துனதுக்கப்புறம் இந்த சீலா கருவாடை போட்டுக்கலாம். கொதித்து வத்துனதுக்கப்புறம் போட்டுக்கலாம் சீலா கருவாடை. இப்போ நல்லா கொதிச்சு ரிச்சு வாங்க கருவாடை தட்டிடலாம்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியலடா. அந்த பொண்ணு பேரும் கெட்டக்கூடாது, பேர் நினச்சி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், ராஜிட்டையும் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு குழப்பமா இருக்குடா.
இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
எப்ப
நல்லா கொதிச்சு ட்ரை ஆனவுடனே ஆஃப் பண்ணிடலாம். ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. மிளகு ஜீரகம் நீங்கள் அடிக்கடி சேர்த்துக்கிட்டா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். எந்த சமையல் பண்ணாலும் மிளகு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. நல்லா கொதிச்சு ட்ரை ஆயிடுச்சு. சூடான சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். மணம் மூக்கு வரைக்கும் எனக்கு அடிக்குது. நாங்கள் இதை ஆஃப் பண்ணி நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.
கேட்டா.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.